தருமபுரி பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. எட்டு வழிச்சாலையால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு எதிராக தொடர்ந்து பொய் பிரச்சாரம் செய்து வரும் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து கருப்பு கொடி. அரூர் அருகே எட்டு வழிச்சாலை எதிர்ப்பு இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். நேற்று அரியலூரில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி எட்டு வழிச்சாலைக்கு தொண்ணூத்தி இரண்டு சதவீத விவசாயிகள் ஆதரவு இருப்பதாகவும் எட்டு சதவீத விவசாயிகள் எதிர்ப்பதாகவும் பொய்யான தகவலை செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இதற்கு தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள மாலகாப்படி கிராமத்தில் உள்ள விவசாயி மாணிக்கம் என்பவருடைய தோட்டத்தில் பாதிக்கப்படும் விவசாயிகள் கண்டனம் தெரிவித்தும் அரசிடம் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகளின் விவரம் இருப்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து இன்று எட்டு வழிச்சாலை எதிர்ப்பு இயக்க விவசாயிகள் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நன்றி.